வணக்கம் அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பதிவை இப்பவே போடுவதற்கு காரணம், அதன் பலன்களை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான். நிறைய பேருக்கு சந்தேகம் வருகிறது, ராசியை வச்சு பலனை பார்ப்பதா லக்னத்தை வைத்து பலனை பார்ப்பதா அப்படி என்று. ராசி என்பது சந்திரனை வைத்து, அதாவது உங்களுடைய மனதின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். ஒரு ரயில் பயணத்துக்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல துல்லிய பலனை அறிய ராசி மற்றும் லக்னம் ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பை தரும். மேலும் அந்த குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ ராசி அதிபதி குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற இந்த காரணத்தால பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது நல்ல நண்பர்களினுடைய தொடர்புகளை உருவாக்கும். உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா கேது இருந்து கொண்டு ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது அல்லவா, இப்போ அத்தனையும் விலகி விட்டது. அப்போ உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது. உங்களுடைய தனித்தன்மை என்பது மேம்படக்கூடிய சூழல். அதே சமயத்தில் எதை செய்யணுமோ அதை ஸ்ட்ராங்காக செய்யக்கூடிய தன்மை என்பது உங்களுக்கு இயல்பாகவே இந்த மாதம் அமைகிறது. கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இருக்கிறது. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது. தனாதிபதியுடன் உங்கள் ராசியதிபதி இணைவு பெற்றிருக்கின்ற இந்த மாதம் தனம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா தன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கின்ற அந்த செவ்வாய் பகவான் தனக்காரகனுடைய பார்வை பெற்று இருப்பதும், அந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதார மேம்பாடு ஏற்படும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள், என்னென்ன பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் வாங்குவதற்கு ஒரு உகந்த மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் அந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு பெற்று பிருகுமங்கல யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் வியாபார சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற அத்தனை துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்தவாறு தன வருவாய் லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மந்த தன்மையாக இருந்தது, டல்லாக இருந்தது, தேக்கமாக இருந்த நிலைகள் எல்லாம் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மேம்பாடு கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த சுக்கிரனுங்கிறது கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் என்கின்ற காரணத்தால இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட தன்மையோடு இருக்கின்ற அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்கும் ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடியதும் புதிய ஒப்பந்தங்களை பெருகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். இந்த செவ்வாய் பகவானானது இந்த மாதம் பிப்ரவரி ஐந்தாம் தேதி அந்த நான்காம் இடத்துல போய் அமர இருக்கிறது. அதே போல சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அந்த நான்காம் இடத்துல போய் அமர்கிறது. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் நான்காம் இடத்துல அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? அப்போ சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும். அப்போ சுகம் என்னென்ன? அசையும் அசையா சொத்துக்கள் அல்லவா? அப்போ ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், அல்லது பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனங்களை வாங்கணும், இதுவரைக்கும் டூ வீலர் தான் இருந்தால் இப்போ ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் என்கின்ற எண்ணங்கள் இருக்கின்ற துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில தான் இந்த மாதம் கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் தாயின் மூலமாக, தாய் வர்க்கத்தின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள், தாயை விட்டு பிரிந்திருந்தவர்கள் எல்லாமே அல்லது ஒரு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கொஞ்ச நாள் விலகி இருந்தவர்கள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் வலிமை பெற்று இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த பூர்வ புண்ணிய பலங்கள் வலுப்பெறக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா முப்பது வருடங்களுக்கு ஒரு முறைத்தான் அந்த ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வந்து வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை. ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களாகவே ஒரு சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளோடு இருந்தவர்கள் அல்லது பூர்வீகத்தை விட்டு வெளியே சென்றவர்கள் எல்லாம் பூர்வீகம் வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது அந்த அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அப்போ கடந்த சில வருடங்களாக எனக்கு ஒரு பதவி ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற அரசாங்கத்தில் ஒரு ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கணும், ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, ஏதாவது ஒரு எதிர்ப்பு இருக்குது, ஒரு தடை இருக்குது என்று இருக்கின்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த தடையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி, பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஐந்தாம் இடத்துல போய் அமர்கிறார். அந்த சூரியனுங்கிறது யாரு? பதினொன்னுக்குரியவன், லாபத்தை தரக்கூடியவன். சூரியனுங்கிறது அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அல்லவா? அங்க சூரியனும் சனியும் இணைந்து, அதாவது ஐந்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் பதவிகள் உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வரக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அந்த சனி பகவானும் சூரியனும் இணைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில், மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அசிங்கம் அழுக்கு சம்பந்தப்பட்ட துறை, இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய தன்மை. அரசாங்க காரியங்கள் எதெல்லாம் தடைபட்டு கொண்டு இருக்கிறதோ அந்த காரியங்கள் இந்த மாதம் நீங்கள் எடுத்து செய்தீர்கள் என்றால் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு அறுபது வயதானவர்களுக்கெல்லாம் பேர குழந்தைகளை கொஞ்சி மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைக்கும் நல்லதொரு நிகழ்வுகள், குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். ராகு ஆறில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? ஆறாம் இடத்தில் ராகு இருப்பது அனைத்து விதத்திலும் இது துலாம் ராசி என்பவர்களுக்கு மேன்மையை தரக்கூடியது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது ஒரு கெட்ட இடம் என்றாலும் அந்த இடத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கும்போது அந்த இடத்தை நசுக்கும். அதாவது எதிரிகள் தொல்லைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும், அல்லது எதிரிகள் உங்களுக்கு நண்பராகக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஒரு சில பேருக்கு ஏற்படுத்திவிடும். அப்போ இந்த எதிரி சார்ந்த இதுவரைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் இருந்து கொண்டிருந்தது. யாருதான் நமக்கு தொல்லை கொடுத்தார்கள் அவர்களை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. ஏழாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாக இருக்கிறது. ஏன்னா கடந்த காலத்தில் குருவோடு ராகு அங்கு இருந்து அந்த குரு பாதிக்கப்பட்டிருந்த நிலையில இப்ப குரு பரிபூர்ண ஒளித்தன்மையோடு இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால நீங்கள் நினைத்தவாறு உங்களுக்கு ஒரு வரன் அடையக்கூடிய தன்மை, அதாவது இதுவரைக்கும் ஒரு வரன் தட்டிட்டே போயிட்டு இருந்தது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க, ஒரு பதிலே சொல்லலை. அப்போ நான் இப்போ அந்த வரனை திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எட்டாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? அப்போ என்ன அப்படின்னா இந்த அதாவது ஒரு ஜாமீன் கையொப்பம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் இந்த மாதம் அப்படிங்கிறத ஆழமாக மணி அதாவது மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடத்தில் சூரியனோடு இணைந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகள் இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்கு. அப்போ தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூல மேன்மைகள், ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு நிலம் வாங்குறதுக்கு தந்தையினுடைய உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தந்தையினுடைய தொழில்கள் எடுத்து நடத்துபவர்களுக்கும் லாபத்தை தரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. குருவின் பார்வை பதினோராம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால அந்த பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பதினோராம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால பதினோராம் இடம் என்பது என்ன? சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம், லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த அமைப்பு அந்த ஒரு வருடத்துக்கு ஒரு முறைத்தான் அந்த சூரியன் அந்த பதினோராம் இடத்தை பார்க்க போறார் அல்லவா? அந்த நிகழ்வு இருக்கிறதுனால அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அரசியலில் இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்கும் நினைத்தவாறு நீங்கள் ஒரு உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய தன் தன்மை, தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய தன்மை, அதாவது தன்னம்பிக்கை இருந்தாலே ஒரு வெற்றி அடையலாம் அப்படிங்கிற அமைப்பிற்கு ஏற்ப நீங்கள் அரசு காரியங்கள் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவதற்கும் அல்லது அதற்குண்டான எக்ஸாம் எழுதுவதும் உங்களுக்கு ஒரு உகந்த தன்மையாகவே இருக்கிறது. கேது பனிரெண்டில் இருக்கின்ற காரணத்தால ஞானங்கள் பெருகக்கூடிய தன்மை, குல தெய்வத்துக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகள், இஷ்ட தெய்வங்களுக்கு சென்றக்கூடிய தன்மை, அதாவது ஹெல்ப், அதாவது சமூக பணிகள் ஆற்றக்கூடிய தன்மை, அதன் மூலம் நற்பெயர்கள் பெறக்கூடிய தன்மை, இப்படி அனைத்து விதத்திலும் இந்த துலாம் ராசினருக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே தென்படுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு மனதில் புடி பிடித்த அம்மன் தெய்வத்தை, அதாவது மகாலட்சுமி சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.